நிலந்த ஜெயவர்தனவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கடந்த ஆறு வருடங்களாக நாம் மூன்று அரசாங்கங்களிடம் கோரிக்கை விடுத்து வந்தோம். ஆனால் எமது அந்த கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டன. தற்போது அவர் சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் நாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கத்தோலிக்க சபையின் மக்கள் தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். மேலும் நிலந்த ஜெயவர்தனவிடம் முறையாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதேபோன்று முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரி, கோட்டா மற்றும் ரணிலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்புலத்தை அறிந்து கொள்ள முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ඒ හිටපු රජයන් වලට ඉල්ලීම් කෙරුවා මේ නිලන්ත ජයවර්ධන මහත්මයාව නීතියට පමුණුවලා ඔහු සම්බන්ධව පරීක්ෂණ කරලා මේ පාස්කු බෝම්බ ප්‍රහාරය පිළිබඳව තිබෙන තතු තොරතුරු එළියට අරගෙන ඒ සම්බන්ධව ඉන්න වැරදිකරුවන්ට දඬුවම් දෙන්නට කියලා.
நிலந்த ஜெயவர்தனவே உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர். அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கடந்த ஆறு வருடங்களாக நாம் கோரிக்கை விடுத்து வந்தோம். இந்த கோரிக்கையை நாம் மூன்று அரசாங்கங்களிடம் முன்வைத்தோம். ஆனால் எமது அந்த கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டன. இன்று எமது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அவரை சேவையிலிருந்து நீக்கியமைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிலந்த ஜெயவர்தனவை கைது செய்து முறையான விசாரணைகளை முன்னெடுத்து அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினால் பல உண்மைகளை கண்டறிய முடியும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன முன்னதாகவே அறிந்திருந்தாரா? அவர் ஏன் சிங்கப்பூருக்கு சென்றார்? யாரின் தேவை நிமித்தம் அங்கு சென்றார் என்பதை இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். மேலும் தேசிய உளவு சேவையின் பிரதானி ஒருவர் புலனாய்வு தகவல் கிடைக்க பெற்றிருந்த போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் உதாசீனம் செய்தமை என்பது பாரதூரமான விடயமாகும். இந்த நபருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடாகும். நாம் ஜனாதிபதி அனுரவிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கிறோம். முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை நீதிமன்றத்துக்கு அழைத்து வாருங்கள். இதன் மூலமாக தாக்குதலின் பின்புலத்தை கண்டறிய முடியும் என்றார்.